இருக்குது. ஒரு முறை வந்து பெற்றால்தான் பிள்ளையா ஷூட்டிங் நடக்குது அசோக் பில்லர்கிட்ட. ஒரு கார், அசோகன் ஓட்டிட்டு வந்த கார் வந்து அந்த இடத்துல மோதி ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி சீனு. அப்போது இவங்க சவுகார் ஜானகி அந்த இதில் நடிக்கிறாங்க. ஒரே கூட்டம், பயங்கரமான கூட்டம் இருக்குது. சவுகார் ஜானகி கார் வந்த உடனே எல்லாரும் எம்ஜிஆர் கார் தான் வருதுன்னு ஓடுறாங்க. பார்த்தா உள்ள சவுகார் ஜானகி, அவங்களுக்கு கார் கதவை திறந்து இறங்க முடியலை. அங்கேருந்த ஒரு போலீஸ் வேனுக்குள்ளேருந்து எம்ஜிஆர் இறங்கி வர்றாரு. அவர் அவ்வளோ நேரமாக அந்த போலீஸ் வேனுக்குள்ளே தான் உட்காந்துருந்துருக்காரு, யாருக்கும் தெரியலை. இவர் இறங்கி வரவும் கூட்டம் விலகுது. அவங்க நடிச்சுட்டு போட்டோம், அவங்களுக்கு நிறையா படங்கள் இருக்குது, அவங்க கால் ஷீட் வீணாகக்கூடாது, அவங்க போகட்டும், அதுக்கு பிறகு நான் என்னுடைய பார்ட்டு முடிச்சுட்டு உங்கள் எல்லாரையும் பார்த்து நான் பேசிட்டு போகிறேன், அவங்கள அனுப்புங்க, அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க அப்படின்றாரு. கூட்டம் அப்படியே அமைதியாகுது. அவங்க அவங்களுடைய ஷாட் முடிச்சுட்டு போயிடுறாங்க. எம்ஜிஆரோட இது முடியுது. எம்ஜிஆர் நடித்து முடித்த உடனே அந்த ஒரு 1000 பேர் அங்கே நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து சொல்கிறாரு, எல்லாரும் 2 வரிசையாக நில்லுங்கன்றார். இந்த வரிசையில் ஒரு 500, இந்த வரிசையில் ஒரு 500 நிற்கிறாங்க. அவர் நடுவில் இருந்து 2 பக்கமும் கை கொடுத்துக்கிட்டே போகிறார். அந்த கடைசி வரைக்கும் போயிட்டார். போன பிறகு திரும்பி பார்த்து நான் போயிட்டு வரட்டுமான்னு தலைக்கு மேலே கை கூப்பி கும்பிட்டு கேட்குறாரு. கூட்டம் வந்து போயிட்டு வாங்கன்னு எல்லாரும் கை காட்டுறாங்க. அதுக்கு பிறகு காரில் ஏறி போகிறாரு. அந்த மாதிரி அவர் வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுவார்.
குடிசையிலிருந்து கோபுரத்துக்கு வந்துட்டா மறுபடியும் குடிசைக்கு போ.
நான் ஒருத்த மட்டும் கோபுரத்துக்கு வந்தா போதுமா? இந்த நாட்டில் இருக்கிற குடிசைகள்லாம் என்னைக்கு கோபுரமாகுதோ அப்ப நானும் அங்க வருவேன். அது வரையிலும் நான் அவங்களோட தான் இருப்பேன்.